Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Prabavathi Balaji. This is Prabhavathi. So பரபரப்பாக நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தோம். எங்கே போகிறோன்னா சித்தூரில் இருக்க என்னோட தங்கச்சி பொண்ணுக்கு காது குத்துற ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கு தான் நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தோம். சாட்டர்டே ஆஃப்டர்நூன் ஒன்றரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் புக் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ ஒரு சின்ன மேக்கப் போட்டிருந்தேன், அது உங்களுக்கு நான் காட்டலான்னு நான் விரும்பினேன். சரி வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நியூட்ரோடெர்மோட மாய்ஸ்சரைசர் எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மமா எர்த்தோட சன்ஸ்க்ரீன் லோஷனையும் நான் அதை அப்ளை பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் எப்போ மாதிரி என்ஒய் பே ஸ்ட்ரோப் க்ரீமும் மேபிளின் ஃபிட்மியும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் செட்டிங் ஸ்ப்ரேவும் நான் அடிச்சுக்கிறேன் ஃபேஸில். ஸோ நல்லா அதை அப்சர்வ் ஆகட்டும். நெக்ஸ்ட் எப்போ மாதிரி compact Fit Me Maybelline compact powder அதையும் நான் அப்ளை பண்ணிட்டு காஜல் எடுத்து லைட்டாக நான் ஐப்ரோஸ்லையும் நான் ப்ரோஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ மாதிரி நான் வந்து லிப்ஸ்டிக் லாக்மியோட எனக்கு என்னோட ஃபேவரட்டான கலர் லிப்ஸ்டிக்கை நான் லிப்பில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ ஃபைனலாக லுக் முடிஞ்சது. லைட்டாக ஐஷேடோ மரூன் கலர் ஐஷேடோ மட்டும் லைட்டாக நான் கண்ணுக்கு கொடுத்துக்கிறேன். ஸோ ஃபுல்லாக முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஃபைனலாக ஒரு செட்டிங் ஸ்ப்ரேவும் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ லுக் ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எப்போ மாதிரி ஹேர் ஸ்டைல் வந்து ஸோ நான் எப்போ மாதிரி போட்டுக்கிட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த லுக்கு. ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி சென்ட்ரலில் இருந்து. ஸோ ஃபைனலாக நாங்கள் சென்ட்ரலுக்கும் ரீச் ஆயாச்சு. ரீச் ஆகி ட்ரெயினும் பிடிச்சி ஏறியாச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கார் இது அதாவது பெங்களூர் ட்ரெயின் இது. நாங்கள் காட்பாடியில் இறங்கிடுவோம். ஒரு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இது ரீச் ஆகும். ஸோ ஒன்ஸ் இறங்கினதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம சித்தூருக்கு போயிடலாம். ஸோ இந்த நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்து ஒரே ஃபன்னாக இருந்தது. என் பொண்ணை நான் கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தேன் காருண்யாவை. ஸோ எங்கள் மாமியாரும் சேர்ந்து கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ நல்லா ஜாலியாகவே இருந்தது. ஸோ ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம் வீட்டில் இருந்து. அதுக்கு முன்னாடி நல்லா ஸ்நாக்ஸ்க்கு என்னென்ன வேணுமோ குழந்தைங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணான்னு சொல்லுங்கள். அதாவது ட்ராவல் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் எடுத்து வைக்கலாம், நான் என்னென்னலாம் பண்ணுவேன்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சர் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபைனல் ஃபைனலாக காட்பாடி இறங்கி சித்தூருக்கும் வந்தாச்சு. வந்து உடனே ஃபர்ஸ்ட் யாரை பார்ப்பேன்னா கண்டிப்பாக என் தங்கச்சியோட குழந்தைய தான், என் பொண்ணு தான். ஸோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ருத்திகா ஸ்ரீ. ஸோ அவள் ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகு. அவ என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. அவளை பார்த்தது எனக்கு அவ்வளோ ஹாப்பி, அவ்வளோ சந்தோஷம். ஸோ அங்கே ஒரு ஃபிஷ் டேங்க்கும் இருந்தது, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஃபைனலாக இதோட என்னோட தங்கச்சியோட வீடு பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான். இது ஹால் மட்டும்தான். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அந்த நைட்டு அப்படியே முடிச்சு தூங்கி எழுந்து காலையில் அந்த காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் ரெடியாக இருந்தோம். அதோட பிக்சரும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye.